வணக்கம். நம்ம மும்பையை சுற்றி இருக்கக்கூடிய அஷ்ட விநாயகர்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில தேயூர்ல இருக்கக்கூடிய சிந்தாமணி விநாயகரை பற்றி இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த உலகத்தையே ஈரேழு 14 உலகத்தையுமே கணன் அப்படிங்கிற மகாராஜா ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தான். இவன் சிவபஞ்சாட்சரத்தை ஜபித்து சிவபெருமானினுடைய அருளால பல அரிய அற்புதமான வரங்களை பெற்றவன். இவன் ஒரு நாளைக்கு காட்டுக்கு வேட்டையாட போகும்போது அவனுடைய வீரர்களும் அவனுக்கும் என்ன ஆகுது அப்படின்னா நீர் வேட்கையும் பசியும் ஏற்படுது. அந்த சமயத்துல அந்த படை வீரர்களையும் அந்த மகாராஜாவையும் பார்த்தான் ஒரு முனிகுமாரன். அவர்கள் அனைவரையும் இந்த முனிகுமாரன் என்ன செய்யறான் அப்படின்னா கபில முனிவரினுடைய ஆசிரமத்துக்கு அழைச்சிக்கிட்டு வரான். அந்த கபில முனிவர் அந்த மகாராஜாவுக்கும் அந்த படைக்கும் ஒரு குறையும் இல்லாம அறுசுவை விருந்து கொடுக்கிறார். அந்த அறுசுவை விருந்த நல்லபடியா சாப்பிட்ட அந்த மகாராஜாவுக்கு எப்படி காட்டுல வாழக்கூடிய ஒரு முனிவரால இப்படி நமக்கு ஒரு விருந்து கொடுக்க முடியுதுன்னு ஒரு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தை கபில முனிவர்கிட்டயே போய் கேட்கிறான் இந்த கணன் அப்படிங்கிற மகாராஜா. அதுக்கு கபில முனிவர் சொன்ன அவருடைய தவ பலனாக தேவேந்திரனே வந்து சிந்தாமணி அப்படிங்கிற கல்லை அவர்கிட்ட கொடுத்ததாகவும் அந்த கல் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தியுடையதாக இருப்பதாகவும் இந்த கபில முனிவர் சொல்றார். அதை கேட்டதும் இந்த கணன் அப்படிங்கிற மகாராஜாவுக்கு அந்த சிந்தாமணி கல்லை அடைந்தே தீரணும் அப்படிங்கிற ஆசை வருது. கபில முனிவர்கிட்ட கேட்கிறார். ஆனா கபில முனிவர் மறுக்கவே பலவிதமாக கேட்டு பார்க்கிறார். ஆனாலும் கபில முனிவர் தருவதற்கு பிரியப்படாததுனால பலவந்தமாக சிந்தாமணி கல்லை கபில முனிவர்கிட்ட இருந்து அபகரிக்கிறான் இந்த கணன் அப்படிங்கிற மகாராஜா. அந்த சிந்தாமணி கல் தன்னை விட்டு போனதினால் மிகவும் வருத்தப்பட்ட இந்த கபில முனிவர் விக்னேஸ்வர சடாட்சரி மந்திரத்தை இந்த கபில முனிவர் ஜபம் செய்ய அந்த தவத்தின் பலனாக விநாயகரானவர் காட்சி கொடுத்து கபில முனிவருக்காக கணன் அப்படிங்கிற மகாராஜாவை எதிர்த்து போர் செய்து அந்த கணன் அப்படிங்கிற மகாராஜாவை வதம் செய்து அவன் கையில இருக்கக்கூடிய சிந்தாமணி கல்லை கொண்டு வந்து கபில முனிவர் கிட்ட கொடுக்கிறார். கபில முனிவர் அந்த கல்லை பிள்ளையார் கொடுத்த போது வாங்காம கேட்டதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமா நீங்களே விநாயகரே நீங்களே இருக்கும் போது எனக்கு எதுக்கு சிந்தாமணி கல், உங்களுடைய அருள் மட்டுமே போதும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டு அவருக்கு அற்புதமாக அருள் செய்த இந்த விநாயகர் அந்த சிந்தாமணி கல்லை தன்னுடைய கழுத்துல போட்டுக்கிட்டு அந்த இடத்திலேயே கோயில் கொண்டு அருளினார். இப்படி சிந்தாமணி எப்படி கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கிறதோ அதை போலவே இந்த சிந்தாமணி விநாயகரும் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவராக தேயூர் அப்படிங்கிற ஊர்ல நமக்காக காட்சி கொடுக்கிறார். சிந்தாமணி விநாயகர் ராஜவம்சத்துல இருந்த பல பேருக்கு ஒரு குலதெய்வமாகவே இருந்துகிட்டு வருது. அதனாலதான் அங்க இருந்த பேஷ்வா மகாராஜாவானவர் சாகர நேரத்துல கூட இந்த சிந்தாமணி விநாயகரினுடைய சன்னதியிலேயே இருந்து கஜானன் கஜானன் சொல்லிக்கிட்டே தன்னுடைய உயிரை விட்ட போது அவரினுடைய ஆன்மா மனதிலிருந்து புறப்பட்டு இந்த சிந்தாமணி விநாயகரோட ஐக்கியமானதாக இன்னைக்கும் அந்த கோவில்ல சொல்லுவாங்க. இப்படி கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய சிந்தாமணி விநாயகரை நாமும் தரிசித்து நம்ம பலவிதமான பாக்கியங்களை அடையலாம்.